ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி அன்பர்களே, பனிரெண்டு ராசிகளிலேயே அதிக நேர்மையும் விசுவாசமும் கொண்டவர்கள் நீங்கள். சந்திரன் உங்கள் ராசி அதிபதி என்பதால் நீங்கள் மிகுந்த உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் அதே சமயம் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஆற்றல் கொண்டவராகவும் இருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீங்கள் சந்தித்த போராட்டங்களும் சோதனைகளும் இனி சாதனைகளாக மாறப்போகின்றன. இன்று ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மார்கழி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த புத்தாண்டு புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்து வந்த மனத்தாங்கல்களும் தடைகளும் விலகும் காலம் வந்துவிட்டது. ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் வலிமையாக இருப்பதால் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும் யோகம் உண்டாகியுள்ளது. எட்டில் ராகு. கடல் கடந்து செய்யும் தொழில்களில் லாபத்தையும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் ராகு பகவான் வழங்குவார். இரண்டில் கேது. பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சொந்த தொழில் தொடங்கும் யோகம் பிரகாசமாக உள்ளது. உங்களின் உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், வராத கடன்கள் வசூலாகும். அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவி மற்றும் செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. உங்கள் தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் போட்ட திட்டங்கள் இந்த ஆண்டு செயல் வடிவம் பெறும். தரமான பொருட்களை கையாளுவதன் மூலம் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். கடந்த சில ஆண்டுகளாக தள்ளி போன சுபகாரியங்கள் இந்த ஆண்டு இனிதே நடக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். புத்திர சந்தான பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த நகை மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை இந்த ஆண்டு வாங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இந்த ஆண்டு உடல் நலத்தில் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. பெற்றோர்கள் மற்றும் வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலத்தில் சிறு உபாதை ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுங்கள். இதயம், கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் இடது பக்க உறுப்புகள் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்க்க முறையான உணவு பழக்க வழக்கத்தையும் தியானத்தையும் மேற்கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதிக வேகம் வேண்டாம். எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உங்கள் ராசி அதிபதி சந்திரன் என்பதால் தடைகளை நீக்கி உயர்வு பெற கீழ்கண்ட வழிபாடுகளை செய்யவும்.
வெள்ளிக்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை கமெண்டில் பதிவிடவும். உங்கள் வேண்டுதல் நிறைவேற எங்களது பிரார்த்தனைகள். ராகு கேது தோஷங்களில் இருந்து விடுபட தினசரி கோளார் பதிகத்தை கேட்கவோ அல்லது சொல்லவோ செய்யுங்கள். வியாழக்கிழமை தோறும் பசுக்களுக்கு உணவு, அகத்திக்கீரை அல்லது பழங்கள் வழங்குவது உங்கள் கர்ம வினைகளை குறைத்து மேன்மையை தரும். கடகராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்வில் புது வெளிச்சத்தை கொண்டு வரப்போகிறது. கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடித்தால் இந்த ஆண்டின் முழு பலனையும் நீங்கள் அடையலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் கடகராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். ஆன்மீகம் மற்றும் ராசி பலன்கள் குறித்த தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.